Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இதோட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் நாளை வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்கிறது. ஸோ வழக்கத்தை விட வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு முடிவுகளை லாஸ்ட் மினிட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் மூலமாக அந்த மார்க் அப்லோட் பண்ணுறதுல தேர்வு முடிவுகளில் பல்வேறு விதமான மாற்றங்கள் நடந்திருக்கு. இந்த ஆண்டு 11ஆம் வகுப்பு மாணவர்கள் அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி, அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பள்ளிக்கல்வித்துறை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாளைய தினம் திட்டமிட்டபடி தமிழகம் முழுவதும் 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு, அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகிறது. ஸோ கண்டிப்பாக 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இந்த தேர்வு முடிவுகளில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஃபெயிலியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் ரொம்ப லோவாக தான் இருக்காங்க. மெயினாக பாஸ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளை தேர்வுகள் குறித்து பள்ளி கல்வித்துறை வட்டாரங்களிலிருந்து வெளியான தகவல். ஸோ அதன் அடிப்படையில் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை வாரியத்தில் பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு வரிசையாக பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி வருகின்றன. 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மே 6ஆம் தேதி பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. இதில் மாணவ மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா 94.56% பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா 96.44% பேரும், மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 92.37% பேரும் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. கடந்த ஆண்டு காட்டிலும் தேர்ச்சி விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த முறை தேர்ச்சி விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்துள்ளது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 7552 பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 100% தேர்ச்சியடைந்த பள்ளிகளாக 2400 பள்ளிகள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 26,352 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். 125 சிறைவாசிகள் தேர்வு எழுதிய நிலையில் 112 பேர் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை தெரிவித்தபடி 51,919 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகியிருக்காங்க 12th. அதில் 32,164 பேர் ஆண்களும் 19,755 பேர் பெண்களும். தொடர்ந்து 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதைத் தொடர்ந்து 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை 14ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வெளியாக உள்ளது. தேர்வு முடிவுகளை எப்படி அறிந்து கொள்வது என்றால், 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மே 14ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு அரசு தேர்வுகள் துறை இயக்கத்தால் அது தேர்வுத்துறை இயக்குநரால் வெளியிடப்பட உள்ளது. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா www.tnresult.nic.in, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா www.dgtngovernment.in ஆகிய இணையதள முகவரிகள் வாயிலாக மாணவர்கள் வீட்டில் இருந்தபடியே தங்களது தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் ஏற்கனவே பதிவு செய்துள்ள செல்போன் எண்ணுக்கு தேர்வு முடிவுகள் குறுஞ்செய்திகளாக வரும், அனுப்பி வைக்கப்படும். மாநிலம் முழுவதும் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செயல்படும் தேசிய தகவியல் மையங்களில் நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை நீங்கள் ஃப்ரீயாகவும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக தான் வரும். ஏன்னா இந்த வருஷம் பேப்பர் வேல்யூஷன் எல்லாமே லிபரலாக தான் நடந்திருக்கு. அந்த லிபரலாக நடந்த பேப்பர் வேல்யூஷன்லுமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட் சப்ஜெக்ட் வைஸாக இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா physics, chemistry, biology, accountancy, computer application, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, 3 சப்ஜெக்டில் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2 சப்ஜெக்டில் எவ்வளோ பாஸ் பண்ணியிருக்காங்க, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 4 சப்ஜெக்ட் 5 சப்ஜெக்டில் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி லாஸ்ட் மினிட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் மூலமாக, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் மூலமாக டிஜியோட வெப்சைட்டில் உங்களுடைய மார்க் எல்லாமே ரெஜிஸ்டர் நம்பர் வைஸாக வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அந்த மார்க் அப்டேட் பண்ணுறதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்கனாமிக்ஸில் சென்டம் வந்து அதிகமாக எடுத்திருக்காங்க. அதே மாதிரி அக்கௌண்டன்சியில் வந்து கணிசமாக சென்டம் வந்து குறைஞ்சிருக்கு. பயாலஜியில் இந்த டைம் அதிகமாக வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. பயாலஜி மட்டும் இல்லை, பியூர் சயின்ஸ் பாட்னி, அதே மாதிரி பியூர் சயின்ஸ் ஜுவாலஜி பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்னி ஜுவாலஜி 11th ஆகட்டும் 12th ஆகட்டும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கேட்டாங்க. ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக வந்து கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வேல்யூஷன் ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகி உங்களுடைய மார்க்கெல்லாம் டிஜி வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அனாலிசிஸ் பண்ணி நாளைக்கு 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு சென்டம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ்லேயும் வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பேப்பர் வேல்யூஷன் பண்ணதில் ஃபெயிலியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறாங்க. கடந்த ஆண்டு காட்டிலும் இந்த ஆண்டு குறைவு தான் அப்படின்னு சொல்லி பேப்பர் வேல்யூஷன் பண்ண AESOCE வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து +1 மாணவர்கள் உங்களுக்கான விடைத்தாள் திருத்தும் பணிகள் எல்லாமே முடிவு பெற்றது. மே 14ஆம் தேதி நாளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. மேக்ஸில் பொறுத்த வரைக்கும் 100க்கு 100 நிறைய பேர் எடுத்திருக்காங்க. 50 அதே மாதிரி 80லேருந்து நிறைய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரிசல்ட் வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஷோ ஆகும். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு. HSC +1 March 2024 ரிசல்ட்டுன்னு ஷோ ஆகும். ஸோ நாளைக்கு ரிசல்ட் அப்டேட்டுக்கான அந்த இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். HSC +1 result except Tuesday for 14 May 24 9:30க்கு உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ எப்படி பப்ளிக் எக்ஸாம் பேப்பர் வேல்யூஷன் கேம்பில் பேப்பர் வேல்யூஷன் பண்ணியிருக்காங்க, கொஸ்டின் வைஸாகவும் பேஜ் வைஸாகவும். இந்த டைம் வேல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கண்ணும் கருத்துமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. யாரையும் ஃபெயில் ஆகக்கூடாது. அதே மாதிரி சென்டம் மார்க் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சென்டம் வந்து போட்டுடணும். அதில் தேவையில்லாத ஏதாவது மிஸ்டேக் இந்த மாதிரி கண்டுபிடிச்சி சென்டம் வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கக்கூடாதுன்னு சொல்லி AESOCக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுகள் துறை இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பேப்பர் ரிலேஷன் பண்ணணும், என்ன மாதிரி பேப்பர் ரிலேஷன் பண்ணணும்னு சொல்லி எல்லா அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் கட்டாக கொடுத்துட்டாங்க. திட்டமிட்டபடி நாளை 38 மாவட்டத்திலுமே 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி உள்ளது. ஸோ ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் வரும். அப்படி பாசிட்டிவாக வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் தாட்ஸை வந்து வளர்த்துக்காதீங்க. நீங்கள் +1ல் ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, +2 போய் நீங்கள் வந்து படிக்கலாம். இப்போ ஃபெயிலான ஒரு சப்ஜெக்ட் எழுதுறதுக்கு ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் வரும். அதை நீங்கள் முயற்சி பண்ணி எழுதுங்க. இன்கேஸ் அதுலேயும் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா கண்டிப்பாக 12th வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் எழுதுனாலும் ரெகுலர் ஸ்டூடெண்ட் ஸ்கூலில் போய் படிக்கக்கூடிய 11ஆம் வகுப்பு மாணவர்கள் நீங்கள் 12ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டே உங்களுடைய அரியர் எக்ஸாமையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணலாம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு மாணவர்கள் உங்களுடைய தேர்வு முடிவுகளை காண்பதற்கு நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் லைவ் வீடியோ போடுவேன். ஸோ கண்டிப்பாக அந்த லைவ்ல எல்லாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக மதிப்பெண் மாற்றம் நடந்திருக்கு, நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ண போகிறீங்க. ஸோ நாளைக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பீங்கன்னு சொல்லி இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 600க்கு எவ்வளோ மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பீங்க அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உடனுக்குடன் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான அப்டேட்லாம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஸோ நாளைய தினம் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் உங்களுக்கான ரிசல்ட் வந்து வெளியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு மாதிரி தான் இருக்கும். நாளை 14ஆம் தேதி 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் எப்போது வெளியாகிறது என்றால் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை 9:30 மணிக்கு உங்களுக்கான தேர்வு முடிவுகள் பொறுத்த வரைக்கும் www.dgetngovernment.in என்ற இணையதளம் வாயிலாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தேர்வு முடிவுகள் வெளியான பின் துணை தேர்வுகள் கட்டாயம் அறிவிக்கப்படும். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. உங்களுக்கான ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக தான் வரும். ஸோ இது வரைக்கும் நான் அப்லோட் பண்ண வீடியோ எல்லாமே வந்து பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போ 11th students நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி 12th வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷன் 12th public எக்ஸாமினேஷனுக்கான important question எல்லாமே அப்டேட் பண்ணுவேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.
Thank you.